சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் மாணிக்க வாசகரின் திருவிசைப்பாவிலிருந்து ஒரு பாடல் காண்போம். தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரார் கொலோ சதுரர். தந்தது உன்றன்னை கொண்டது என்றன்னை சங்கரார் கொலோ சதுரர். அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென்பால். அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதென்று என்பால். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே. சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே. எந்தையே ஈசா எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கிவன் கைமாறே. எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இவன் ஓர் கைமாறே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரார் கொலோ சதுரர். இந்த பாடலின் மூலம் நான் என்னை கொடுத்தேன், பதிலுக்கு நீ உன்னை கொடுத்தாய். சங்கரா, நம் இருவரில் எவர் கெட்டிக்காரர்? நான் உன்னிடமிருந்து அளப்பரிய ஆனந்தம் அடைந்தேன். ஆனால் என்ன கிடைத்தது உனக்கு? ஒன்று புரிந்துவிட்டது. தன்னை கொடுப்பதென்பது எளிது, ஆனால் மற்றவருடைய அன்பு விலைமதிக்க முடியாதது. அது கடவுளுடைய அன்பை போலத்தான். ஒன்றும் இல்லை என தெரிந்து தன்னை தூக்கி இறைவனிடம் கொடுத்துவிட்டு இறைவனது கருணையை வாங்கிக் கொள்வது இறைவனுக்கு என்னால் லாபம், என்னால் என்ன லாபம்?